2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இந்நிலையில் நம்மோடு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய தலைவர், முக்கிய நிர்வாகி திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ நாம பார்க்குறோம், நாம் தமிழர் கட்சி 4000 வாக்குகள் பெற்றிருக்கிறது. திமுக வந்து 28,000 வாக்குகள் பெற்றிருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு இது நல்ல நம்பர் பார்க்கலாம், ஏர்லி ரவுண்ட்ஸ் தான், பட் இருந்தாலும் நீங்க ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல, நீங்க சொன்னீங்க நாம் தமிழர் கட்சி வந்து 4000 வாக்குகள் பெற்றிருக்கு, திமுக 28,000 வாக்குகள் பெற்றிருக்குன்னு. நாங்கள் வந்து வாக்குகளை பெற்றிருக்கோம். அவங்க வாக்குகளை வாங்கியிருக்காங்க. வாக்குகளை பெறுவதற்கும் வாக்குகளை வாங்குவதற்கும் வித்தியாசம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
எஸ்.
ஒரு இடைத்தேர்தலில் வந்து தேர்தலில் மக்கள்கிட்ட போய் எந்த விதமான ஒரு கூட்டம் போட்டு பேசாம, நாங்கள் ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லாம வெறும் இந்த 1000 ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய், புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாய், அப்புறம் மாணவிகளுக்கு 1000, மாணவர்களுக்கு தமிழ் மகன் திட்டத்தில் 1000 ரூபாய், அப்புறம் இந்த இலவச உணவு, இலவச பேருந்து, இந்த ஐந்தை தவிர வேற எதையுமே அவங்க தேர்தல் பிரச்சாரத்துல எடுத்து வைக்கல. முழுக்க முழுக்க ஓட்டை வந்து ஒரு திமுக கட்சிக்காரங்களுக்கு 300 ரூபாய், அதிமுக ஓட்டு போட்டா 1500 ரூபாய், நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடாம இருக்க 2000 ரூபான்னு சொல்லி, நீங்க திமுக ஓட்டு போட்டா கூட போடலாம் கூட பரவாயில்ல, நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட்டாதீங்கன்னு சொல்லி ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு கட்சி வந்து பேசி மக்களை வந்து திசை திருப்பியிருக்காங்க. நம்ம பார்த்தோம். அது இல்லாம கள்ள ஓட்டுகள் பதிவாயிருப்பதாக நாம் தமிழர் கட்சி வந்து புகார் கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு சின்ன கட்சின்னு சொல்றீங்க, ஒரு இப்பதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இந்த கட்சியை எதிர்த்து ஒட்டுமொத்தமான திமுகவும் முடக்குறிச்சியில தங்கி இருந்து ஊருக்குள்ள வராமலே வந்து பணத்தை வாரி இறைச்சாங்க. அப்போ மக்களிடத்துல வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க அவங்க, அதாவது பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. ஆனா நாங்க எங்களுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை எடுத்து வச்சோம். இது ஈவேரா மண்ணுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஈவேரா மண் இல்ல, ஈவேராவே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு திராவிட சித்தாந்தத்துடைய அடிநாதம் வரைக்கும் அடிச்சு அந்த ஈரோட்டுல நாம் தமிழர் கட்சி வந்து 1000 ஓட்டுகளை கூட வாங்காது, கடந்த முறை வாங்கிய வாக்கெல்லாம் வாங்காதுன்னு சொன்னாங்க. இப்போதைக்கு நாங்க பெறுகிற ஒவ்வொரு வாக்குகளுமே மதிப்பு மிகுந்த வாக்குகளாக தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, கூட்டத்துக்கு வந்து டாடா ஏஸ்ல வந்து ஆள் சேர்க்காம ஒரு கட்சி வந்து 14 நாட்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பரப்புரை செய்து வீதி வீதியாக இறங்கி மக்கள் பிரச்சனைகளை பேசி, ஈரோடு வந்து ஒரு மஞ்சள் மாநகரம், இன்னைக்கு புற்றுநோய் மாநகரமா மாறிடுச்சு. ஈரோட்டுடைய ஒட்டுமொத்தமான நெசவு தொழிலும் தமிழர்கள் கட்டுப்பாட்டுல இருந்து வெளியேறிடுச்சு. இது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட நாங்க எடுத்து வச்சோம். அதற்கு மான தமிழர்கள் வாக்களிச்சிருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
உங்களுடைய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் சொல்லும் போது சொன்னாரு, நான் பெரியாரே எங்களுக்கு மண்ணுன்னு சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நான் எனக்கு விழக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் பெரியாருக்கு எதிரான ஓட்டு அப்படின்னு நீங்க ஏத்துப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்ததை நம்ம பார்த்தோம். இந்த ஒவ்வொரு ஓட்டும் பெரியாருக்கு எதிரான ஓட்டுன்னு பாக்குறீங்களா, இல்ல சீமான்?
ஓட்டு, தமிழ் தேசியம் சித்தாந்தத்துக்கான ஓட்டு இல்ல மாற்றுக்கான ஓட்டு அப்படின்னு வித்தியாசமா பாக்குறீங்களா?
இல்ல, நீங்க அண்ணன் சொன்ன கருத்தை நான் வந்து இது பண்ணல. ஆனா என்னன்னா, Periyar ஆதரவு ஓட்டு, Periyar எதிர்ப்பு ஓட்டுன்னு இங்க கிடையாது தமிழ்நாட்டுல.
ம்
தமிழ்நாட்டுல Periyar இருக்கும்போதே அவருக்கு 1% கூட மக்கள் ஆதரவு கிடையாது.
ம்
Periyar வந்து அன்னைக்கு வந்து லெட்டர் பேட் கட்சி தான் நடத்திக்கிட்டு இருந்தாரு.
ம்
அன்னைக்கு அவர் வந்து சொல்ல போனா ஒரு உயர் சாதிக்கான கட்சியா அவர் நடத்திக்கிட்டு இருந்தாரு. ஒரு சாதி கட்சி தான், ஒரு நாயக்கர் சாதிக்கான ஒரு கட்சியா தான் திராவிட கழகம்ங்கிற பேர்ல அவர் நடத்திக்கிட்டு இருந்தாரு ஒழிய அதுவும் ஒரு லெட்டர் பேட் கட்சி.
ம்
அன்னைக்கு தென் மாவட்டங்கள்லயோ இல்ல வந்து வட மாவட்டங்கள்லயோ அவருக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. ஈரோடு இருந்துகிட்டு அந்த சென்னையில ஒரு சில இடங்களை கூட்டம் போடுவாரு. அவர் குறிப்பிட்ட இடங்களை கூட்டம் போட்டு ஒரு சின்ன அமைப்பு தான். அவருக்குன்னு ஒரு பெரிய கிரேஸ்ங்கிறது தமிழ்நாட்டுல எப்போதுமே இருந்தது கிடையாது, இருக்க போறதும் கிடையாது.
ம்
இன்னைக்கு அவர் ஒரு பெரிய பிராண்டா உருவாக்கி இருக்காங்க திமுக. அந்த பிராண்டை நம்ம ஊதி பெரிதாக்கப்பட்ட அந்த பிம்பத்தை நம்ம உடைக்கிறோம். எங்களுடைய தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, முன்னோர்கள் இந்த மண்ணுக்கு விடுதலைக்காக போராடிகள் நம்ம உடைக்கிறோம். அதனால இது Periyar எதிர்ப்பு ஓட்டு, Periyar ஆதரவு ஓட்டு அப்படிங்கிற தாண்டி 32 அமைப்புகள் அண்ணன் சீமானுக்கு எதிராக இந்த தேர்தல் களத்துல பிரச்சாரம் செய்தாங்க. குறிப்பா தபெதிக, திவிக, மே 17 நிறைய அமைப்புகள் வந்து களத்துல நின்று பிரச்சாரம் பண்ணாங்க பெரியாருக்கு ஆதரவாக. அப்ப அந்த 32 அமைப்புகள், ஆளுங்கட்சி திமுக, இதை தாண்டியும் ஈரோட்ல இருக்கிற மக்கள் வந்து மான தமிழர்கள் வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னா அங்க பெரியாருக்குன்னு ஆதரவு நிலைப்பாடு ஒண்ணு இல்லைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம் ஓகே. இதுல நீங்க வந்து இம்முறை வந்து நீங்க போட்டிட்டு இருக்கீங்க. அதிமுக பிரதான எதிர்கட்சி, அவங்க போட்டி இல்ல. பாஜக அவங்களும் ஒரு வலிமையான கூட்டணி வச்சிருக்காங்க, லோக்சபா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அவங்களும் போட்டி இல்ல. பட் நீங்க மீண்டும் ஒரு முறை போட்டிருக்கீங்க. டஃப் தேர்தல்னு தெரியும். ஒட்டுமொத்தமா உங்களுக்கு திமுக போன்ற ஒரு கட்சி கடந்த முறையாக காங்கிரஸ் நின்றது, இம்முறை வந்து நேரடியாக திமுக நிற்கிறது. ஒரு வருஷம் தான் இருக்கு. ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுன்றது முடிவு பண்ணிருக்கீங்க. அசம்பிளி தேர்தலுக்கான நேரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கான களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் அதிமுக, புதிய வருகையாக திரு விஜய். நீங்க வந்து தொடர்ந்து 2016ல இருந்து ஏறுமுகத்தில் ஏறக்கூடிய 2016, 21, 19, 24ன்னு தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள், தற்போது அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுக்கக்கூடிய நீங்கள் 26 தேர்தலை எப்படி எதிர்நோக்கி நிற்கிறீர்கள்?
எத்தனை கட்சிகள் போட்டி போடணும், மக்கள் பிரச்சனைய யாரு பேசுறா, யாரு வலுவா பேசுறா அப்படிங்கிறத நீங்க பாக்கணும்.
ம்
நீங்க அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் வருது, முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சது நாம் தமிழர் கட்சி தான்.
ம் ம்
அரிட்டாப்பட்டிக்கு போய் அந்த என்னுடைய நிலத்துல நான் இருக்கிற வரை டங்ஸ்டன் எடுக்க விடமாட்டேன்னு சொல்லி போராட்டம் செய்து அந்த மக்களோட களத்துல நின்ன ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இன்றைக்கு வரைக்கும் பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து தொடர்ச்சியா எதிர்க்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். செய்யாறு விவசாயிகளுடைய போராட்டமா இருக்கலாம், தமிழ்நாடு முழுமைக்கு நடைபெறக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுடைய போராட்டமா இருக்கலாம், இன்னைக்கு மீனவர் கைதா இருக்கலாம், எல்லாத்தையும் களத்துல நின்று நிக்கிற கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான். நம்ம மக்களோட ஒரு ஒன்றிணைஞ்சு நிக்கிறோம், இணைப்பா நிக்கிறோம், பிணைப்பா நிக்கிறோம். அப்ப நீங்க போட்டி இந்த அதிமுக நீங்க சொன்னீங்களே, இத்தனை கட்சிகளை தாண்டி மக்களோடு யார் நிக்கிறாங்க அப்படிங்கிறதா மக்கள் எப்போதுமே பார்ப்பாங்க. இப்ப எங்கிட்ட பொருளாதார பின்னணி இல்ல, அந்த ஊடக பெரிய ஊடக வலிமை இல்லை. இப்பதான் உங்களை போன்ற ஊடகங்கள் வந்து எங்களை காட்ட தொடங்கியிருக்கீங்க. ஊடக வலிமை எங்ககிட்ட இல்ல. அதனால வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்கான அந்த இடைவெளி இருந்துச்சே ஒழிய நாம் தமிழ் கட்சியுடைய ஐடியாலஜியும் கோட்பாடும் இலக்கும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. இந்த Periyar எதிர்ப்புல இந்த 2 மாசத்துல மொத்தமாக அண்ணன் சீமானுடைய இமேஜும் நாம் தமிழ் இமேஜும் மிகப்பெரிய அளவுல உயர்ந்திருக்கு. அதே போல தேர்தல் களத்துல தேர்தலுக்கென்று ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி எந்த இடைத்தேர்தலா இருந்தாலும் எந்த தேர்தலா இருந்தாலும் அதை வந்து பங்கு கொள்ளணும். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு இடைத்தேர்தலில் போட்டி போட்டு வென்றுதான் அப்புறம் அதிகாரத்துக்கு வராரு. அப்ப அவர் அன்னைக்கு இடைத்தேர்தல் அவர் புறக்கணிச்சிருந்தாருன்னா அன்னைக்கு அதிமுக கட்சி உருவாயிருக்குமே தெரியாது.
முடியுமா இருக்கும். வந்த உடனே ஒரே நாள்ல 86,700 ரவுடிகளை, கேங்ஸ்டரை கைது பண்ணி சிறைப்படுத்துறான்.
ஆனா அதிமுக போன்ற ஜனநாயக கட்சிகள் வந்து எதிர்கட்சி அந்தஸ்து இருக்கக்கூடிய கட்சி ஒரு தேர்தலை புறக்கணிப்பதே அது ஜனநாயக விரோதமா தான் நான் பாக்குறேன்.
ஒரே மாசத்துல 16,000 பேருக்கு தண்டனை வழங்குறான்.
அதே போல பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், தாவேக்காவா இருக்கட்டும், இந்த கட்சிகள்லாம் தேர்தலை புறக்கணிப்பது என்பது ஜனநாயக புறக்கணிப்பா தான் நான் பாக்குறேன். ஒரு தேர்தலை போட்டி போட்டு நம்மளுடைய எதிர்ப்பை, அதுவும் ஆளுங்கட்சிக்கு எதிரான எதிர்ப்பை வந்து வலிமையா பதிவு செய்யணும்.
ம்
பதிவு செஞ்சாதான் வலிமையா பதிவு செய்யணும். அப்படி பதிவு செஞ்சா மட்டும்தான் ஒரு ஆளுங்கட்சிக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் மக்கள் மத்தியில இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும்.
ம்
நீங்க அது ஓட்டு பிரியலாம், நாலஞ்சு கூட்டணி நாலஞ்சு கட்சி நீங்க வந்து ஓட்டு பிரியும். ஓட்டு பிரிஞ்சா பரவாயில்ல. ஒரு திமுக ஒரு மோசமான ஆட்சியை இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல வரலாறு காணாத ஒரு மோசமான ஆட்சியை திமுக நடத்திட்டு இருக்கு.
ம் ம்
நேற்று காலையில நீங்க பாத்திருப்பீங்க, மணப்பாறையில 4ஆம் வகுப்பு மாணவி பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கியிருக்காங்க. வேலூர் இங்க கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில 8ஆம் வகுப்பு மாணவியை 4 அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காங்க. இங்க ஓடும் ரயில்ல வேலூர்ல ஒரு 4 மாத கர்ப்பிணி வந்து பாலியல் தொந்தரவுக்கு ஆட்பட்டு கீழே தள்ளி வீசப்படுறா. அண்ணா பல்கலைக்கழகத்தை என்ன நினைச்சு நம்ம எல்லாரும் பார்த்தோம். சென்னையில முட்டுக்காடுல வந்து திமுக கொடி கட்டிய கார்ல வந்து பெண்களை துரத்துற காணொலிகளை நம்ம பார்த்தோம். தமிழ்நாடு முழுக்க கஞ்சா, ஆப்பின், ஹெராயின் என்று தெரியாத போதை வஸ்துக்களை நம்ம பார்க்கிறோம். இது வரைக்கும் எத்தனையோ ஆட்சி, ஊபியில மோசமான ஆட்சின்னு சொல்றாங்க.
ம்
ஊபியோட மோசமான ஆட்சியாக இந்த ஊபிகளுடைய, அதாவது உடன்பிறப்புகளுடைய ஆட்சி வந்து இங்க இருக்கு. அங்கேயாவது அங்கொன்னும் இங்கொன்னுமாக நான் நடக்கிற செய்திகளை ஊபியில, மகாராஷ்டிரா, பீகார்ல இப்படி நடக்குது பாருங்க, பிஜேபி ஆட்சியில பாருங்கன்னு சொல்றாங்க. அதை சொல்வதற்கான எந்த தகுதியும் இந்த ஆட்சிக்கு இல்லைன்னு தெரியுது. அப்ப அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த எதிர்கட்சிகள் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு, ஜனநாயக துரோகம் பண்ணிச்சு நான் பாக்குறேன். அதுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் 14 நாட்கள் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமாக இந்த திமுகவுடைய துரோக முகத்தை, அநீதியை, அக்கிரமத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இது வெறும் நாங்க வெற்றி, டெபாசிட், கூடுதல் வாக்கு, வாக்கு இன்க்ரீஸ் ஆகுறது அப்படின்னு பார்க்கல. மக்கள்கிட்ட திமுகவுடைய அநீதிகளை கொண்டு போய் சேர்க்கிறோம். அது மக்கள் என்ன என்ன நிலைப்பாடு இருக்கிறாங்கிறத மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவ்வளவுதான்.
மகேசன் தீர்ப்புன்னு சொல்லியிருக்கீங்க. நான் ஒரே ஒரு ஃபைனல் ஒன் கொஸ்டினோட உங்கள்கிட்ட வைண்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறேன். கடந்த முறை அதிமுக வந்து 43,000 வாக்குகளை பெற்றது. கடந்த முறை போன்ற வாக்கு சதவீதம் இம்முறை இல்லை, கொஞ்சம் ஸ்லம்ப் இருந்திருக்கு, ஓட்டிங் வாக்கு விழுந்ததிலேயே. அப்படி இருக்க உங்களுக்கு நீங்க இம்முறை எவ்வளவு வாக்குகள் வரைக்கும் வரும்னு நினைக்கிறீங்க? திமுக வெற்றின்றது எல்லோரும் ஏறத்தாழ உறுதி, நீங்களுமே கூட ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க முதலே சொல்லிட்டீங்க, இம்முறை ஜனநாயகம் இல்லை பணநாயகம் வென்று விட்டது, வாக்குகளை பெறவில்லை, பெற்றிருக்கிறார்கள், பணம் கொடுத்து பெற்றிருக்காங்க, நீங்க முன்னாடி அக்யூஸ் பண்ணிட்டீங்க, புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்க நாம் தமிழர் கட்சி எப்பேற்பட்ட வாக்குகளை பெறும்?
கடந்த முறை வாங்கிய வாக்குகளை வந்து இரட்டை மடங்கு வாக்குகளை வந்து பெறுவோம் அப்படின்னு இந்த ட்ரெண்ட் போகும்போது பார்க்க முடியுது.
ஸோ 11,000 வாக்குகளை பெற்றிருந்தீங்க 2021 சட்டமன்ற தேர்தல், அதை விட அதிகமாக வரும் நம்புறீங்க?
2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதிகளோட நம்ம 12,200 வாக்கு வாங்கியிருக்கோம்.
ம்
அதாவது 2023 EVKS நின்ற போது வாங்கின வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு உட்பட்ட அந்த தொகுதியில வாங்கியிருந்தோம்.
ம்
அப்ப நம்ம 24,000 வாக்குகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்ப போற ட்ரெண்ட் பார்க்கும்போது அவர் 28,000, நம்ம 4,500 வாங்குற கணக்கு போய் பார்க்கும்போது 1,60,000 வாக்குகள் வரைக்கும் பதிவாயிருப்பதா சொல்றாங்க. அப்ப அந்த ட்ரெண்ட் பார்க்கும்போது நமக்கு ஒரு டபுள் மடங்கு வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு, போன முறை வாங்கின வாக்கை விட ஒரு ஓட்டு வாங்கினாலும் நமக்கு வந்து அது நாம் தமிழர் கட்சிக்கு வளர்ச்சி தான்.
ரொம்ப நன்றி. எஸ்,
இன்னொன்னு, ஒரு இடைத்தேர்தல்ல ஒரு ஆளும் கட்சி செந்தில் பாலாஜி, துரைசாமி என்று ஒட்டுமொத்தமான அமைச்சர்களும் குழுமி இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து அமைச்சர்கள் வர வைக்கப்பட்டு பல்வேறு தோட்டங்களை தங்க வைக்கப்பட்டு பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க. அப்ப அதுக்கு மத்தியில நாங்க போட்டி போட்டு ரொம்ப எளிய பண்ணி ஒரு கிரவுட் ஃபண்டிங் பண்ணி தேர்தல் செலவுகள் கூட பணம் இல்லாம ஒரு கட்சி வந்து நாங்கள் நின்னது வந்து திமுகவுடைய தவறுகளையும் அநீதிகளையும் தோல்விகளையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்றதற்கும் இவர்கள் ஊதி வைத்திருந்த அந்த Periyar பிம்பத்தை உன் மண்ணிலே உடைச்சு காட்டுறேன் அப்படிங்கிற நம்ம நின்னோம். நாங்க நின்ன நோக்கத்துல ஈரோட்டுக்கு சீமான் வர முடியுமா, வந்து பிரச்சாரம் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. வந்தோம், பிரச்சாரம் பண்ணோம், 14 நாட்கள் தங்கியிருந்தோம். சீமான் வந்தா பெட்ரோல் குண்டு போடுவேன்னு சொன்னாங்க, பெட்ரோல் பாம்பு போடுவேன்னு சொன்னாங்க. அந்த தேர்தல் களத்துல எங்களுக்கு 6 மணிக்கு கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்து 6:30 மணிக்கு மேடை போட்டு 7 மணிக்கு பேச ஆரம்பிச்சு ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி ஒரு இடத்துல சீமான் பேசாருன்னா தன்னிச்சையாக மக்கள் திரண்டது வந்து ஈரோட்டுல அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான். வேற எந்த கட்சியுமே கூட்டம் போடல. எங்களை எதிர்த்து நின்றவர்கள் வந்து மேடை போட்டு பேசினாங்க, 4 பேரோட நிக்கல. அந்த பக்கத்துல டீ கடையில நிக்கிறவங்க கூட அவங்களுக்கு நின்று கேட்கல. அப்போ மக்கள் எங்க பக்கம் நின்னாங்க. மக்கள்கிட்ட நாங்களோட அரசியல் படுத்தணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் எங்களுடைய கருத்துக்களையும் சேர்த்தோம். அதை நான் எங்களோட பெரிய வெற்றியா தான் நான் பாக்குறேன்.
ரொம்ப நன்றி திரு துரைமுருகன் அவர்கள் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.